ஹலோ மக்களே, ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு தாங்க. புளி, தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள், அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி அப்படியே எல்லாத்தையும் போட்டு நல்லா புளி தண்ணியிலே கரைச்சிட்றோங்க. அரை கிலோ கருவாடு வச்சு தான் ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு வைக்க போகிறோங்க. இப்போ அந்த கருவாட்டில் இருக்கிற முள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு கருவாட்டை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிடுறோங்க. அதுக்கப்புறம் அதோடைய சதை பகுதியை மட்டும் எடுத்து ரெடியாக வச்சாச்சுங்க. இப்போ என்ன, கரைசலும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ மீன் குழம்பா இருந்தாலும் கருவாட்டு குழம்பா இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த புளியோட மிளகாத்தூள் தக்காளியை கரைச்சி வைக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்காக வாணலில் கொஞ்சமாக எண்ணெய், ஓரளவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய், கடுகு போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் இந்த எண்ணெயோடு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கும்போது அந்த மணம் நல்லாவே தெரியும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நல்லா வெங்காயம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தக்காளி அதிலே போட்டுருங்க. வெங்காயமும் நல்லா வதங்கிடும். நான் வந்து பெரிய அடுப்பு செய்கிறதுனால இது சீக்கிரமாக எனக்கு வேலை முடிஞ்சிடும். ஸோ இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வதங்கிட்டுருக்கு, உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ கருவாட்டு குழம்பு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வைப்பாங்க. இன்றைக்கி இந்த கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு நான் எடுத்துக்கிற காயின்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் வச்சு தாங்க கருவாட்டு குழம்பு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. நல்லா 2 தக்காளி பழமும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஆல்ரெடி தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலையும் போட்டுருங்க. எப்போவுமே நம்ம ஏதாவது காரக்குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி தக்காளி கூட வதக்கும் போது கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு நம்ம வதக்கி வைக்கும் போது அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பையும் போட்டு நல்லா இந்த தக்காளி வதங்குற அளவுக்கு வச்சுருங்க. வச்சதுக்கப்புறம் நம்ம நல்லா கரைச்சி வச்சுக்கிற அந்த புளி, தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள் அதையும் எடுத்து நல்லா ஊற்றிருங்க. ஊற்றும் போதே அவ்வளோ ஒரு சூப்பரான மணங்க. நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் போடுறோம். முருங்கைக்காவை எண்ணெயில் வதக்க வேண்டாம், ஏன்னா காய் வந்து மறுத்து போயிடும். இந்த மாதிரி குழம்பு கொதிக்கிற ஸ்டேஜில் தான் நம்ம இந்த காய்கறியை போடணும். கருவாட்டு குழம்பு வைக்கும்போது, மீன் குழம்பு வைக்கும் போதும் சரி, இப்படி போடும்போது நல்லாவே இருக்கும். இதுக்கு மாங்காய் இருந்தால் கூட மாங்காய் போட்டுக்கோங்க, கத்திரிக்காய் இருந்தாலும் கத்திரிக்காய் போட்டுங்க. இப்போ நாம் எடுத்து வச்சுக்கிற அரை கிலோ அந்த கருவாட்டை எடுத்து நல்லா சூடாக தண்ணி இருக்குது, அதில் கொஞ்சம் பச்சை தண்ணியை ஊற்றி நல்லா விளாசியாச்சு. அதுக்கப்புறம் இந்த கருவாட்டை க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இந்த கருவாட்டை இதோட போட்டாச்சுங்க. கருவாட்டில் இருக்கிற டஸ்ட்டு, கருவாட்டில் இருக்கிற உப்பு தண்ணி எல்லாமே வந்து இந்த தண்ணியோட வெளியில் வரட்டும். நல்லா சூப்பராக நல்லா வெள்ளையாக கருவாட்டை க்ளீன் பண்ணணும். ஒரு டைம் சுடு தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பச்சை தண்ணியிலையும் ஒரு தடவை க்ளீன் பண்ணிக்கிங்க, நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிக்குது. குழம்பு கொதிக்கிற இந்த ஸ்டேஜில் நம்ம கருவாட்டை போட்டுடலாம். போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா அந்த கருவாடு நல்லா மணம் எல்லா இடத்துலையும் பரவணுன்னே நம்ம இறக்குனா போதுங்க.
நம்ம கருவாட்டை முன்னாடியே போட்டால் கருவாடு எல்லாமே கரைஞ்சிரும். ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு ரொம்ப சிம்பிளாக நான் வச்சுருக்கேன். கண்டிப்பாக இந்த மாதிரி வச்சு பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. பிடிச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய், கருவாடு இதெல்லாம் போட்டு அப்படியே சூடான சாதத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சுங்க. பாய் பாய்.